கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே.
அந்தப்படியே அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். எபிரேயர் 6:15. ஆம், ஆபிரகாம் 99 வயது வரை பொறுமையாய் காத்திருந்து ஈசாக்கை தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினபடி பெற்றெடுத்தான். நாம் ஒரு மரக்கன்றை நட்டு அது மரமாய் வளர்ந்து கனி கொடுக்கும் வரை நாம் காத்திருக்கிறோம். அதே போல நாமும் எந்த ஒரு செயலை செய்யும்போது விசுவாசத்தோடே பொறுமையாய் காத்திருக்க வேண்டும். ஒரு தொழிலை புதிதாய் ஆரம்பிக்கும் போதோ அல்லது ஒரு வேலையை தொடங்கும் போதோ நாம் பொறுமையாய் காத்திருக்க வேண்டும். ஆபிரகாமைப் போல நாமும் பல வருடங்கள் காத்திருந்து கர்த்தர் வாக்கு பண்ணினது நமக்கு கிடைக்கும் வரையிலும் வெற்றி பெறும் வரையிலும் நாம் காத்திருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.